i'm ீங்க <laughs>

நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முழு அதிகாரம் இருக்கும் பொழுது நம்ம தட்டி கழிக்க கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முப்பத்தி ஒன்னாவது ஆண்டு ஆங்கிலேயர் காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் இங்கே நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட இதுவரையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை அது என்பது ரொம்ப செய்தி இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் காலம் தாழ்த்துவது சாதிவாரி கணக்கெடுப்ப ஊராட்சிகளே நடத்த நடத்தலாம் கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறது சொல்றாங்க இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது கர்நாடகாவில் நடத்தப்பட்டது அந்த பீகார் நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல அதுல அளவை அதிகப்படுத்தியது எந்த அது எந்த ஜட்ஜி எந்த உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை அது தவறு என்ன சொல்லியிருந்தா நம்ம நம்ம நடத்தவில்லை அவங்க அந்த இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லியிருக்கிறார்களாகவே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதியார்களை நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்க இருக்கிற சில பேர் பேச கருத்து அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நீங்க பேசுறதா நீக்க சொல்றீங்க ஜிவாரி கணக்கெடுப்ப அரசு தமிழக அரசு எடுக்கணும்னு உங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க உச்ச நீதிமன்றம் பீகார்ல கொடுத்த பீகார் பீகார் சட்டம் பீகார் மாநில அரசு எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல மாண்பு உறுப்பினர் பீகார்ல மக்கள் தொகை கணக்கெடுக்கல மக்கள் தொகை சர்வே எடுத்தாங்க சர்வே எடுத்ததுலாம் சர்வே வேற மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற சர்வே தேர்தல் அறிக்கை தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல அதே போல தான் சர்வே இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கறது அரசு ஜகஞானந்தன தேர்தல் வாக்கு எல்லாம் எண்ணின பிறகு வந்திருக்குல்ல அது அதுனால மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரண்ட் உட்காதிவாரி கணக்கெடுப்பு சர்வே சர்வே பேசுங்க சர்வேதான் உறுப்பினர் நயனா நரேந்திரன் எல்லா இடத்திலையும் எடுக்கல அதை ஒரு எம்பி சொன்னார் யோகத்தை தயவு செய்து

தலைவர் ஒரு விளக்கம் மட்டும்தான் பீகாரில் நடத்தப்பட்டது சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அவ்வாறு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தடை இல்லை என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடை அறுபத்தைந்து விழுக்காடாக பீகார் அரசு உயர்த்தியது அதை எதிர்த்து ஒருவர் பட்னா உயர் நீதிமன்றத்தில் உச்ச இல்லை பட்னா உயர் அந்த சாதிவாரி கணக்கின் அடிப்படையில் இடஒதுக்கீடை உயர்த்தியதை எதிர்த்து ஒருவர் வழக்கு தொடுக்க அதற்கு தடை போட்டிருக்கிறது இதுல உச்சநீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்லை இப்போ மாநில அரசு எந்த கணக்கெடுக்கவும் தடை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க மக்கள் தொகையை கணக்கெடுப்பு வந்து உயிரை நம்ம வந்திய அரசு எடுத்த மட்டுந்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இட ஒதுக்கீடு இருக்குது எப்படி இதை ஸ்டேட் கவன்கொண்டு ஒரு முடிவு எடுக்க முடியும் முடிவு சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள்

போகிய போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்ச தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார் பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ரெண்டாயிரத்தி எட்டின்படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது எனவே சென்சஸ் ஆக்ட் தான் செல்லும் எனவே அதை ஓவர் செக்ஷன் முப்பத்தி ரெண்டின் படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால் தான் செல்லும் கலிசன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டில் எடுக்கின்ற பொழுது அதை ஓவர் செய்யக்கூடிய உரிமை நீதிமன்றங்களுக்கு உண்டு சென்சஸ் ஆக்டுக்கு உண்டு அருள் நிறைய அருள் அருள் உட்காந்துட்டு

பாரதிய ஜனதா உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது அவர்களோ கொள்கை முடிவை அறிவித்தால் அதற்கான பழியை அதற்கான பாவத்தை அதற்கான பிற்படுத்தப்பட்ட மக்களிடத்தின் எதிரியாக அந்த கட்சி அதை எதிர்கொள்ளும் ஏன் திராவிட முன்னேற்றம் எதிர்கொள்ள வேண்டும் இந்த நான் பேசுவதற்கே எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் ஜலால் மருந்தவரான தகவல அமைக்க என்ன சொல்ல நீங்க தான் பேருது தேர்தல சொல்லிய

சுயாட்சி தமிழக அரசாங்கம் நமக்கு இருக்கிற விதியத்தை பயன்படுத்தி சாலை வழி கேட்க உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் எங்கள் மருத்துவர் ஐயாவின் சார்பிலும் எங்களுடைய நண்பர்கள் சார்பிலும் வேண்டி முடிக்க நன்றி செல்வ பிறந்த